Hi friends, Veera Maran serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராகவ் வந்து கனவை கண்டுட்டு உடனே கண்மணிக்கிட்டே கேட்குறாங்க, கண்மணி இப்போது மாறனோட இடத்துல நானும் வீராவோட இடத்துல நீயும் இருந்தா என்ன ஏத்துப்பியா அப்படின்னதும் நம்ம கண்மணி வந்து பயங்கரமாக கத்துறாங்க. போதும் நிறுத்துறீங்களா, அதுக்கு வாய்ப்பே இல்லை, நானே என் கையால் இல்லாமல் பண்ணிடுவான் அப்படின்னதும் ராகவுக்கு தூக்கி வாரி போட்டுறது. ஐயோ ஐயோ எதுக்கு கண்மணி டென்ஷன் ஆகுற, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு தான் கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னதும் இங்கே பாருங்க, இந்த மாதிரி குறுக்கு கேள்வியெல்லாம் என்கிட்ட இனிமேல் கேட்காதீங்க, எனக்கு கோபம் வருது, ஆனால் நீங்கள் அப்படி பண்ண இல்லைல்ல, அதனால இப்படிலாம் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணி தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இவன் சும்மா சாதாரணமாக கேட்டதுக்கே இந்த பாடுபடுறா, ஒரு வேளை நம்ம இப்படி தான் பண்ணணும்னு தெரிஞ்சா கனவுல நடந்தது நிஜமாவே நடந்துரு போல இருக்கே, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, பேசாம பணத்தை எடுத்து கொடுத்துட வேண்டியதுதான் அப்படின்னுட்டு ராகவ் என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா நம்ம ராமச்சந்திரன் ரூமுக்கு வந்து ஒரு பேக் நிறைய அந்த விட்னஸ் கிட்ட பத்து லட்சம் ரூபா பணத்தை வந்து திருடிடுறாங்க. அதுக்கப்புறமா காலையில் வந்து அவசரத்துக்கு நம்ம ராமச்சந்திரன் பணம் எடுக்கலான்னு கபட்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. பார்த்தா பணத்தை வந்து காணோம். இதை பார்த்த ராமச்சந்திரன் செம அதிர்ச்சியாகி, என்ன இது இங்கே வச்ச பணத்தை காணுமே அப்படின்னு சொல்லி செம டென்ஷனாக கத்துறாங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த பேரும் வராங்க. என்னோட கபட்டில் இருந்த பணத்தை காணோம் அப்படின்னதும் பதட்டத்தில் கையில் இருந்த பேக்கை வந்து மறைச்சிட்டு நம்ம ராகவ் வந்து மாறன் ரூமில் எரிஞ்சிட்றாங்க. மறந்து போய் அங்கே பார்த்தோன்னா பெட்டில் கிடக்கு. உடனே ஒரு துண்டை வச்சு மூடிடுறாங்க. இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து, நான் கபடில் வச்சு பணத்தை காணும், கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கிற யாரும் ஒருத்தங்க தான் திருடி இருக்கணும் அப்படின்னதும், அண்ணே என்னென்ன பேசிட்டு இருக்க, யாருன்னு அந்த பணத்தை எடுப்பா அப்படின்னு வழி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியா, எல்லாரும் ரூமையும் முதல்ல செக் பண்ணணும், முதல்ல வாங்க செக் பண்ணலாம் அப்படின்னுட்டு ராகவ் ரூமுக்கு போகிறாங்க. ஐயோ அப்பா என்னோட ரூம்ல இல்லைப்பா, ஏப்பா இப்படி பண்ற அப்படின்னு போதும், அதானே என்னென்ன அவங்க ஓ பிள்ளைங்க, அவங்கள போய் சந்தேகப்படுறியா அப்படின்னு போதும், இங்கே பாரு சந்தேகம்னு வந்துட்டா எல்லாரும் ரூமையும் தான் தேடணும், நீ சும்மா இரு அப்படின்னதும், மாமா இங்கே பாருங்க, அவர் அப்படிப்பட்ட ஆளே இல்லை, கண்டிப்பாக அவர் எடுத்திருக்கவும் மாட்டாரு, உங்க சந்தேகத்தை தேக்கணும்னா நீங்க எல்லாரும் ரூமையும் செக் பண்ணத்தான் வேணும், வாங்க மாமா வந்து தேடுங்க அப்படின்னதும் நேராக ராகவ் ரூமுக்கு போறாங்க. அங்கே பார்த்தோன்னா எந்த ஒரு பொருளுமே இல்லை, பணமும் இல்லை. உடனே வள்ளி வந்து பார்த்தேன்னு அவங்க உங்கள் பிள்ளைன்னு, அதான் இல்லை இல்லை அப்படின்னதும், ஏன் இவன் ரூமை பார்க்க வேணாமா வா அப்படின்னு சொல்லிட்டு மாற ரூமுக்கு போகிறாங்க. நம்ம ராகவ் வந்து பணத்தை எடுத்து மாற ரூமில் எரிஞ்சதை வீரா நல்லபடியாக பார்த்துப்பாங்க. ஐயோ இப்போ மாற மாட்டிக்க போகிறான்னு வீராவும் பயப்படுறாங்க. இந்த பக்கம் ராகவ் ஐயோ நாம மாறன் ரூம் பக்கம் தானே எரிஞ்சோம் அப்படின்னு நம்ம மாறனும் பய ராகவும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க.
அங்கே பார்த்தோன்னா தேடிட்டு பெட்டில் இருக்கிற துண்டை எடுத்துட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த பேக்குக்குள்ளே தான் பணம் இருக்குது. இதை பார்த்து நம்ம ராமச்சந்திரன் செம்மையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. திருட்டு பையிலையே, அப்பனா நீ தான் பணத்தை எடுத்திருக்கல, என்ன புறப்படா நீ, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் பணத்திலேயே கை வைக்கும்படி ஆயிட்டுல. ஆமாம், இந்த பத்து லட்சம் ரூபா பணத்தை எதுக்குடா எடுத்த அப்படின்னதும் எனக்கு அவசரமாக தேவைப்பட்டுச்சு அதான் எடுத்தேன் அப்படின்னு மாற சொல்கிறாங்க. இது கேட்ட வீராவுக்கு தூக்கி வாரி போட்டுறது, என்னைக்குமே இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு. ஐயோ மாமா அப்படின்னு வீரா வரும்போதோ, இங்கே பாரு வீரா, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, சி நீ எல்லாம் ஒரு புள்ளையாடா, இதுக்கப்புறம் உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னும் போது, இப்போ என்ன, நான் இந்த வீட்டில் இருக்க தகுதி இல்லாதவன், நான் இந்த வீட்டை விட்டு போகணும் அவ்வளோதானே, சரி நான் போறேன் அப்படின்னுட்டு பேக்ல வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா, அண்ணா அண்ணன் சொல்றத கேளுன்னு, அவன் எடுத்திருக்க மாட்டான்னு, இதுல ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கு நம்புனா அப்படின்னு போது வள்ளி தடுக்காத அப்படின்னதோ, இங்க பாருத்த நான் போறேன் அப்படின்னுட்டு மரம் வீட்டை விட்டு போயிட்டு.